ஓம் நம சிவாயம். ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அண்ணாமலையார் ஆசீர்வாதத்துல எல்லாரும் நல்லா தான் இருப்பீங்க. வயநாட்டுல அதிக மழையினால நிலச்சரிவு ஏற்பட்டு எத்தனையோ வீடுங்கள்லாம் மண்ணுல பொதிஞ்சிட்டு இருக்குது. எத்தனையோ சகோதர சகோதரிகள், குழந்தைகள், தாத்தா பாட்டி இவங்க எல்லாருமே தங்களுடைய உயிர்களையும் தங்களுடைய உறவுகளையும் வீடு வாசல் சொத்து எல்லாத்தையுமே இழந்து தவிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்துல நாம மனுஷனா இருந்து செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை என்ன தெரியுங்களா? அவங்களுக்காக கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணணும். நாடு, மதம், பாஷை, இனம், வயசு இதை எல்லாத்தையும் தாண்டி எல்லாருக்குமே கடவுள் ஒரு நல்ல மனசு கொடுத்துருக்காரு. ஸோ வயநாட்டுல இருக்கிற நம்மளுடைய சொந்தங்களுக்காக நம்ம எல்லாருமே சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணலாம். கூட்டு பிரார்த்தனைக்கு ஏன் அவ்வளோ பவர் அப்படின்னா, எல்லாருமே ஒன்னா சேர்ந்து ப்ரேயர் பண்ணும்போது கண்டிப்பா அதுல ஒரே ஒரு நல்லவங்களாவது இருப்பாங்க இல்லைங்களா? அவங்களுடைய ப்ரேயரை கண்டிப்பா கடவுள் கேட்பாரு, கேட்டு நிறைவேற்றி வைக்குவாரு. வயநாட்டுல இப்போ உயிரோட இருக்கிற நம்மளுடைய சகோதர சகோதரிகளுக்காகவும் குழந்தைகளுக்காகவும் பெரியவர்களுக்காகவும் அவங்களுடைய மனசு சமாதானத்துக்காகவும் இறந்தவர்களுடைய ஆத்துமாக்கள் சாந்தி அடையிறதுக்காகவும் வரும் வெள்ளிக்கிழமை காலை மூணு இருபத்தி நாலுல இருந்து மூணு ஐம்பத்தி ஆறு, டுவெண்ட்டி டூ மினிட்ஸ் தான். காலையில யாருக்கெல்லாம் அந்த நேரத்துல எந்திரிச்சு ப்ரேயர் பண்ண தோணுதோ, ப்ரேயர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, ப்ளீஸ் ப்ரேயர் பண்ணுங்க. என்னுடைய Thiruvannamalai mukthivanam சேனல்ல twenty thousand three hundred subscribers இருக்காங்க. அதுல வந்து டூ தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸு எப்பயுமே என் கூட இந்த மாதிரி கூட்டு பிரார்த்தனையில அவங்க எல்லாருமே கலந்துக்குவாங்க. இப்போ வந்து ஃபேஸ்புக்கில் ஃபைவ் தௌசண்ட் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறீங்க. இதுல எத்தனை பேருக்கு நல்ல மனசு இருக்கோ, நல்ல உள்ளம் கொண்டவங்க கண்டிப்பா என் கூட ப்ரேயர் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். வரும் வெள்ளிக்கிழமை காலை மூணு இருபத்தி நாலுல இருந்து மூணு ஐம்பத்தி ஆறு வரைக்கும் எல்லாருமே எந்திரிச்சு அவங்கவுங்க வீட்டுல பெட்லயே உட்காந்துட்டு ஒரு அந்த ஒரு டுவெண்ட்டி டூ மினிட்ஸ் அந்த இறந்த ஆத்துமாக்களுக்காகவும் உயிரோடு இருக்கிற அந்த நம்மளுடைய சொந்தங்களுக்காகவும் அவங்களுடைய சமாதானத்துக்காகவும் பிரார்த்தனை பண்ணுமாறு என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் தாழ்மையாக வேண்டி கேட்டுக்கிறேன். ஓம் நம சிவாயம். நன்றி, நல்லதே.